வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேல்மாறலின் சிறப்பையும் அந்த முருகப்பெருமானின் வேல் நம்மை எப்படி காப்பாற்றும் அப்படிங்கிறதையும், வேல்மாறல் நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் எப்படி நடத்தி கொடுக்கும், முழுமையான வேல்மாறலை படிக்க முடியாதவர்களும் இந்த 4 வரி வேல்மாறல் மகா மந்திரத்தை சொன்னீர்கள் என்றால் நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்கும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முருகனுக்கு உகந்த பல பாடல்கள் உண்டு. அதில் கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் அந்த வரிசையில் வேல்மாறலும் ஒன்று. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான அருணகிரிநாதர் வேல் வகுப்பை நமக்கு அருளி செய்தார். அதை பிற்காலத்தில் ஒரு மந்திர தொகுப்பாக நமக்கு கொடுக்க வேண்டும் என்று வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இதை ஒரு மகா மந்திரமாக நமக்கு அருளி செய்தார். இந்த வேல்மாறலுக்கு அப்படி என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும், அதாவது உடல் நோய்களிலிருந்து நமக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இந்த வேல்மாறல் மகா மந்திரம் இருக்குது. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை படித்து அவங்க நினச்சதை அடைஞ்சவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. முருகப்பெருமான் கையில் இருக்க வேல் ஒரு ஆயுதமாக மட்டும் இல்லாமல் அந்த வேல் நம்மை காக்கும் மிகப்பெரிய சக்தியாகவும் இருக்குது. அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு தன் அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி உருவாக்கி கொடுத்த வேலுங்கிறனால அந்த வேலுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு சக்தி இருக்குது. நம்ம மனசில் ஏதாவது ஒரு பயம் இருக்குது அப்படின்னா இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம படிக்கிறப்ப இந்த பயம் எல்லாம் நீங்கி நம்ம எந்த விஷயத்த நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தோமோ அந்த விஷயத்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. முருகப்பெருமான் நமக்கு உதவி செய்ய வர்றதுக்கு முன்னாடி அவரோட வேலை அனுப்புவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். முருகப்பெருமானோட பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முருகப்பெருமான் தன்னோட வேலைத்தான் முதல்ல அனுப்புவாராம்.
இந்த வேலை அன்னை பார்வதி தேவி எதற்காக முருகப்பெருமான் கையில் கொடுத்தாரு? தீயவற்றை அழிக்கிறதுக்காக, அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காகத்தான் அன்னை பார்வதி தேவி இந்த வேலை முருகப்பெருமான் கையில் கொடுத்தாரு. இந்த வேலை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம்ம மனசில் இருக்க கெட்ட எண்ணங்கள்லாம் அழிஞ்சு நல்ல எண்ணங்கள் மேலோங்கிறதுக்காகத்தான் இந்த வேல் வழிபாடு இப்போ அனைவர் வீட்லேயுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல எல்லாம் வேலை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அது அழிக்கிற ஆயுதம், அது ஒரு ஆயுதம், அதனால அதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போது முழுமையான புரிதல் வந்ததுக்கப்புறம் எல்லா முருக பக்தர்கள் வீட்லேயும் இந்த வேல் வழிபாடை செஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. வழிபாடு செய்வதற்குரிய பலன்களையும் எல்லா முருக பக்தர்களும் அனுபவிச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த வேலை வெறுமனே நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிடக்கூடாது. அதுக்கு முறையான பூஜை செஞ்சாதான் அதற்குரிய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். எல்லா செவ்வாய்க்கிழமைகளிலும் வேலுக்கு பாலாபிஷேகம் செய்து பூஜை செய்து வந்தால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த வேல் நம்மை காக்கும் ஆயுதமாகவும் இருக்கும். முருக பக்தர்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானை மட்டுமா நம்ம நினைக்கிறோம்? முருகப்பெருமானை நினச்சிட்டாலே அவரோட வேல், சேவல், மயில் எல்லாமே தான் நமக்கு ஞாபகம் வரும். வேல் நமக்கு காக்கும் ஆயுதமாக மட்டும் அல்லாமல் ஞானத்தையும் வழங்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. ஞானம்னா என்னன்னா, நம்ம ஒரு செயலை செய்கிறோம்னா அதுக்கு நமக்கு அறிவு அப்படிங்கிறது வேணும். ஒரு செயலை எந்த இடத்தில் எப்படி செய்ய வேண்டும் கூடிய கரெக்டான அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை கரெக்டாக செய்ய முடியும். அந்த ஞானத்தை வழங்கக்கூடிய ஆயுதமாகவும் இந்த வேல் இருக்கிறது. அதற்குத்தான் இந்த வேலுக்கு ஞானவேல் என்றும் பெயர் உண்டு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வேலுக்கு உரிய மந்திரத்தை நாம் படித்தால்தான் அதற்குரிய முழு பலனையும் நாம் அனுபவிக்க முடியும். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை முழுமையாக படிக்க முடியாதவர்கள் கூட இந்த 4 வரிகளை தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முழு வேல்மாறல் மகா மந்திரத்தை படித்ததற்குரிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன வரி, அதை எப்படி படிக்கணும், எந்த நேரத்தில் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வேல்மாறல் மகா மந்திரம் படிக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் ஒரு சின்ன வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு முருகப்பெருமானுக்கு அருகில் அந்த வேலை நம்ம வச்சிடணும். வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு உகந்த அரளி மலர்களால் இந்த 4 வரிகளை சொல்லிக்கொண்டே வேலுக்கு பூஜை செய்தோம் அப்படின்னா நமக்கு நினைத்த அனைத்தையும் இந்த மந்திரம் நடத்தி கொடுக்கும். அதாவது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மந்திரம் நமக்கு நிச்சயமாக அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த 4 வரிகளை தான் தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் நீங்கள் படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னொரு முறை சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இன்னொரு முறை சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த 4 வரிகளை காலை மாலை இரு வேளைகளிலும் 16 முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கான தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. முருகப்பெருமான் வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேல் நம்மை காக்க முருகப்பெருமான் அனுப்பி வைப்பார். இந்த 4 வரிகளை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வர்றப்ப நிச்சயமாக அதற்குரிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. மற்றவங்களோட அனுபவங்கள்லேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட நீங்களே இதை படித்து உங்கள் அனுபவத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அதனால இந்த மகா மந்திர 4 வரிகளை தினமும் காலை மாலை படித்து நீங்கள் நினைத்த அத்தனையும் பெற்றுக்கொள்ளலாம். முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து படிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் பல மாற்றங்கள் நிச்சயமாக முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இந்த வேல்மாறல் மகா மந்திரம் நம்ம படிக்க ஆரம்பிக்கிறப்ப பல சோதனைகள் நமக்கு வரும். அதாவது இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு நம்மளை வந்து யாராவது கூப்பிடுவாங்க, இல்லை ஒரு ஃபோன் அடிக்கும், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக மன சஞ்சலப்பட வேணாம். இந்த சோதனைகள் எல்லாமே முருகப்பெருமான் உங்களோட கர்மாக்களை கழிக்கிறதுக்காகத்தான் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு தொடர்ந்து இந்த வேல்மாறலை நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா இந்த வேல்மாறல் மகா மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. முருகப்பெருமானும் முருகப்பெருமானின் வேலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தின் முழு சக்தியையும் அனுபவிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.